வணக்கம். Ithazh TNTR வானொலியின் பிரதான செய்திகள். வாசித்தளிப்பவர் ஜெயதர்ஷினி சிவசங்கர். அரச அதிபர் தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தருணத்தில் தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியை முழுமையாக அபகரிப்பதற்கான ரகசியமான முறையில் நில அளவீடு செய்யப்பட்டு வரைபடமும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தையிட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள விகாரையை அண்டிய நிலம் முழுவதையும் சுவீகரிக்க முயற்சிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த நில அபகரிப்பின் முதற்கட்டமாக நில அளவை திணைக்களம் அந்த பகுதியை அளக்க முற்பட்ட போதெல்லாம் காணி உரிமையாளர்களும் அரசியல்வாதிகளும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதால் மாவட்ட நில அளவை திணைக்கள அதிகாரிகள் அளவீடு மேற்கொள்ளாமல் திரும்பியுள்ளதுடன் அறிக்கை சமர்ப்பித்தனர். இதனையடுத்து விகாரை அமைந்துள்ள பிரதேசம் மற்றும் விகாரையை சூழவுள்ள பகுதி என 6 ஏக்கர் நிலப்பரப்பை நில அளவை திணைக்களத்தின் தலைமை பணிமனை அதிகாரிகள் கொழும்பிலிருந்து வருகை தந்த அளவீட்டை மேற்கொண்டு அதன் வரைபடத்தை தெல்லிப்பளை பிரதேச செயலாளரிடம் கையளித்துள்ளனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள காணிகளின் உரிமையாளர்களை அடையாளம் காண முடியவில்லை எனவும் ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அரச அதிபர் ரணில் விக்ரமசிங்க வருகை தரவிருந்த வேளை இளைஞன் ஒருவரை துப்பாக்கி ரவையுடன் கைது செய்துள்ளதாக சந்திவெளி காவல்துறையினர் தெரிவித்தனர். மட்டக்களப்பு கிரான் கோரகல்லி மடுவில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்திலேயே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் வாகரை அம்பந்தனாவளியைச் சேர்ந்த 22 வயதான இன்பராசா என்ற இளைஞனே கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கிரான் கோரகல்லிமடு விளையாட்டு மைதானத்தில் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்து ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனினால் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் பங்கு பெற்றுவதற்காக பொதுமக்கள் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்தும் வாகனங்களில் கட்சி ஆதரவாளர்களால் அழைத்து வரப்பட்டிருந்தனர். குறித்த இளைஞனும் இதுபோன்று வாகரை பிரதேசத்தில் இருந்து அழைத்து வரப்பட்டிருந்தார். இவ்வாறான நிலையில் அதிபர் தேர்தல் பிரச்சார கூட்டம் எதுவித குழப்பமின்றி சற்று தாமதித்து நடைபெற்றது. கைது செய்யப்பட்டவர் மேலதிக விசாரணைக்காக காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த குழுவினர் அரச அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை யாழ்ப்பாணத்தில் நேற்றிரவு சந்தித்து கலந்துரையாடினார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சசிகலா ரவிராஜ், அகிலன் முத்துக்குமாரசுவாமி, முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களான மயூரன், சுதர்சன், இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மகன் கலையமுதன், குணாளன் ஆகியோர் இக்கலந்துரையாடலில் பங்கேற்றனர். குறித்த சந்திப்பில் பிரதேச அபிவிருத்தி தொடர்பில் விரிவான பேச்சில் ஈடுபட்டதாகவும், விசேடமாக சாவகச்சேரியை தனியாக பிரதேச செயலக பிரிவாக பிரிப்பது தொடர்பான கோரிக்கை மனுவை சமர்ப்பித்திருந்ததாகவும் சசிகலா ரவிராஜ் தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசுக் கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்த நிலையில் அக்கட்சியின் குழுவினர் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் அரசு அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடியமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை அரசு அதிபர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்றிரவு யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் அவரது இல்லத்தில் நடைபெற்றது. முல்லைத்தீவில் வாக்குச்சீட்டில் புள்ளியிட்ட பின் வாக்குச்சீட்டை ஒளிப்படம் எடுத்த குற்றச்சாட்டில் அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு காவல் பிணையில் வைக்கப்பட்டுள்ளார். அரச அதிபர் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகள் கடந்த 4, 5, 6ஆம் திகதிகளில் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று வந்த நிலையில் வெள்ளிக்கிழமை முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு வலய கல்வி அலுவலகத்தில் வாக்களிக்க தயார் செய்யப்பட்ட 6 வாக்கெடுப்பு நிலையங்களில் முதலாவது வாக்கெடுப்பு நிலையத்துக்கு பொறுப்பாக இருந்த புதுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையின் அதிபர் தனது வாக்கை அளிப்பதற்காக வாக்குச்சீட்டை புள்ளியிட்ட பின்னர் தனது கைத்தொலைபேசி மூலம் ஒளிப்படம் எடுத்துள்ளார். இதனை அவதானித்த தேர்தல் கடமையில் இருந்த குறித்த நிலையத்துக்கு பொறுப்பான ARO மேற்படி விடயமாக முல்லைத்தீவு தேர்தல்கள் அலுவலகத்துக்கு தகவல் வழங்கியதன் அடிப்படையில் அங்கு வந்த தேர்தல் திணைக்கள அதிகாரிகள் குறித்த அதிபரின் தொலைபேசியை பெற்றுக் கொண்டதோடு இது தொடர்பில் காவல்துறையினரிடம் பாரப்படுத்தினர். இந்நிலையில் குறித்த அதிபரை காவல் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். JVPயின் கொள்கைகளை சுமந்து வரும் அனுரகுமார திசநாயக்க வடக்கு மக்களை அச்சுறுத்தி வருவதாக சுட்டிக்காட்டிய அரச அதிபர் வடக்கில் மக்களை அச்சுறுத்தியது தொடர்பில் வடக்கு தமிழ் மக்களிடமும் தென்னிலங்கை மக்களிடமும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி பிரதேசத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அரச அதிபர் ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டார். அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது தெற்கு மக்கள் மாற்றம் ஒன்றுக்காக ஒன்றுபட்டிருக்கும் போது வடக்கு மக்கள் அதற்கு மாறான தீர்மானத்தை எடுத்தால் தெற்கு மக்களின் மனோபாவம் எவ்வாறு இருக்கும் என்று கேட்டிருக்கின்றார். அப்படி சொல்வது வடக்கு மக்களை அச்சுறுத்துவதாகும். 2010ஆம் ஆண்டில் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்குமாறு நாங்கள் கூறினோம், மக்கள் வாக்களித்தனர். ஆனால் சிங்கள மக்கள் மஹிந்த ராஜபக்ஷவிற்கு வாக்களித்தனர். அதற்காக மஹிந்த ராஜபக்ஷ யாழ்ப்பாண மக்களை அச்சுறுத்த தெற்கிலிருந்து ஆட்களோடு வரவில்லை. தமிழ் மக்கள் சஜித்துக்கு வாக்களித்த போது சிங்கள மக்கள் கோத்தாபாய ராஜபக்ஷவை தெரிவு செய்தனர். அப்போது கோத்தபாய ராஜபக்ஷ வடக்கு மக்களை அச்சுறுத்த வரவில்லை. ஆனால் JVP மக்களை அச்சுறுத்துகிறது. அனுரவிற்கு வெற்றி பெற்ற அனுபவம் இல்லை, அவர் வெல்வதற்கான சாத்தியமும் இல்லை. வடக்கு மக்களின் சட்டரீதியான பாதுகாப்பை நாம் உறுதிப்படுத்துவோம். எனவே மக்களை அச்சுறுத்தியதையிட்டு JVPயினர் வெட்கப்பட வேண்டும். அனுர திசநாயக்க இதற்காக வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்காக சிங்கள மக்களை பயன்படுத்தி கொண்டதால் அவர்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும். எனவே விரும்பியவருக்கு வாக்களிக்கும் உரிமை வடக்கு மக்களுக்கு உண்டு. இந்த உரிமையை பாதுகாப்போம். எனவே செப்டம்பர் 21 சிலிண்டருக்கு வாக்களிக்காவிட்டால் சிலிண்டரும் இருக்காது, அபிவிருத்தியும் வராது என அரச அதிபர் மேலும் தெரிவித்தார்.
பாகிஸ்தான் நாட்டில் தனது மகளின் தலையில் கேமராவை பொருத்தி 24 மணித்தியாலங்களும் கண்காணிக்கும் தந்தையின் செயல் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தந்தையின் செயல் தொடர்பில் செய்தியாளருக்கு தலையில் கேமராவுடன் அந்த பெண் பேட்டியளித்த காணொலி இணையத்தில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. குறித்த வீடியோவில் தனது பாதுகாப்புக்காக தந்தை தனது தலையில் செக்யூரிட்டி கேமராவை பொருத்தியுள்ளார். இந்த கேமராவுக்கான ஆக்சஸுடன் வீட்டில் இருந்தபடியே அவர் தான் எங்கெல்லாம் செல்கின்றேன், என்ன செய்கின்றேன் என்பதை கண்காணித்து வருகின்றார் என்றும் அந்த பெண் தெரிவித்துள்ளார். இது உங்களுக்கு அசௌகரியமாக இல்லையா என்ற கேள்விக்கு பதிலளித்த அந்த இளம்பெண், எனது தந்தையின் முடிவுக்கு நான் ஆட்சேபம் தெரிவிக்கவில்லை, அவர் எது செய்தாலும் எனது நல்லதற்கே செய்வார் என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் எமது இதழ் TNTR வானொலி செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை எமது செய்திகள் தொடரும். நன்றி, வணக்கம்.